1.65 கொடுத்துருவேன். 2008 9 ரிஜிஸ்டர், 2030 பேப்பர் கரண்ட்டு தெளிவாக இருக்கும். தனியாக வீடியோ போடுறேன், போட்டு பாருங்கள். இந்த ஸ்கோடா ஃபேபியா பாருங்கள். ஃபஸ்ட்டு 2000 ரூபாய் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் ரெண்டே கால் ஆக்கினேன், அப்புறம் 2 ரூபாய் ஆக்கிறேன். இப்போ 1,90,000 சுகுராக கொடுத்துடலாம். 2012 மாடல் சார். வண்டினா வண்டி 100க்கு 100 சார். உண்மையாக சார், நம்பி எடுத்து போகலாம் சார் வண்டி. நான் கிட்டத்தட்ட 4 நாள் அந்த வண்டி ஓட்டி இருந்தேன். நல்ல மைலேஜ், சரியான வண்டி sir. AC, power steering, power window, central lock, back wiper, alloy wheel எல்லாமே சார் வண்டியில். வண்டி நம்பி எடுத்து போகலாம். லாங் எங்கே வேணால் போகலாம் சார். நான் 4 நாளாக ஓட்டியிருந்தேன். 500 ரூபா போட்ட டீசல் அப்படியே இருக்கும். வெறும் 86,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வண்டி. ஏன்னா நான் நல்லா நல்லா சொல்லுவேன், நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். உண்மையில் நல்ல வண்டி, விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாருங்கள், 2008 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இல்லை. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 கேட்டாங்க. அப்புறம் 1.75 கேட்கணேன், அப்புறம் 1,65,000 சொல்ல.